எல்லாம் கடையை காலி பண்ணாம இந்த இடத்த விட்டு யாரும் போக கூடாது. அவங்க கடையை காலி பண்ணி ஏத்திட்டு போகணும் வண்டியில. அப்பதான் நீங்க எல்லாம் போகணும். அதான் நைட்டா கடை இருக்கு. என் பேர் வசுமதி. இந்த கடை இங்க இருக்கனால எங்களுக்கு மக்கள் நாங்க நடமாட முடியல, லேடிஸ்னால போக முடியல. இது லேடிஸ் பாத்ரூம் போற இடத்துல வந்து கடை வச்சிருக்காங்க. லேடிஸ் பாத்ரூம் போற இடத்துல வந்து இந்த கடை வச்சிருக்காங்க. மக்கள் இறந்த இறுதி காலம் புதைக்கிற இடம் சுடுகாட்டுல வந்து இந்த கடை வச்சிருக்காங்க. நாங்க எங்க போய் பணத்தை புதைக்கிறது? இங்க கடை வச்சு ரோட்ல இருந்து 4 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு தான் கடை வைக்கணும்னு சட்டம் போட்டிருக்காங்க கோர்ட்ல. ரோட்ல இருந்து ஒரு 100 அடி கூட இல்ல, 100 அடி கூட இல்ல. இங்க வந்து ஒயின் ஷாப் வச்சிருக்காங்க. நடுத்தெருல இந்த ஒயின் ஷாப் மெயின் ரோட்ல பாட்டில் உடச்சு போட்டு கால் கையில குழந்தைங்க கையில குத்துது. குழந்தைங்க தனியா நடந்து இங்க வர முடியல. தண்ணி போட்டு போறவங்க அன்பெல்லாம் வம்பிழுக்கிறானுங்க எல்லாம். இங்க எங்களால நிம்மதியா இங்க இருக்க முடியல. எங்களுக்கு இந்த கடை வேணாங்க சார். எங்களுக்கு இந்த கடை வேண்டவே வேண்டாம்.